பசியில் நமக்கு உணவு கொடுத்தவர்களையும், கஷ்டத்தில் நமக்கு உதவி செய்தவர்களையும், துன்பத்தில் நமக்கு ஆறுதல் படுத்தியவர்களையும், வியாதியில் நம்மை விசாரித்தவர்களையும் ஒரு நாளும் மறவாதே. அவர்கள் தான் உண்மையான உறவுகள். பேசியே தீருங்கள், பேசியே வளர்க்காதீர்கள். உரியவரிடம் சொல்லுங்கள், ஊரெல்லாம் சொல்லாதீர்கள். சங்கடமாயிருந்தாலும் சத்தியத்தை பேசுங்கள். எதிர்த்தரப்பும் பேசட்டும், என்னவென்று கேளுங்கள். வாழ்க்கையில் போராடுங்கள், சீக்கிரம் தீர்ப்பு வரும் பாருங்கள். யாரோடும் பகையில்லாமல் புன்னகைத்து வாழுங்கள். உண்மை முகத்தோடு வாழ்ந்துவிட்டு போ. அடுத்தவர் பார்வைக்காக பொய்யான முகமூடி மாட்டிக் கொள்ளாதே. நீ ஒருமுறை மாட்டிக் கொண்டால் பின்பு சாகும் வரை அதை கழற்றுவதற்கான சந்தர்ப்பம் வாய்க்காமலே போய்விடும். இன்னொருவரின் சொல் கேட்டு நம்மை ஒருவர் ஒதுக்கினால் விட்டு விடுங்கள். அப்படிப்பட்டவரின் அன்பில் ஒருபோதும் நேர்மையோ உண்மையோ இருக்காது. உங்கள் வாழ்க்கையில் நிகழும் துன்பங்களும் அவமானங்களும் அனைத்தும் உங்களை கேவலப்படுத்த நிகழ்கின்றன என்று தவறாக எண்ணாதீர்கள். உங்களை சுற்றி எப்படிப்பட்டவர்கள் இருக்கிறார்கள் என்பதை சுட்டிக்காட்டவே இறைவன் அவற்றை நிகழவிட்டு நமக்கு பாடம் கற்றுக் கொடுக்கிறார். ஒரு தாயின் கவலைகள் எப்போதும் சுமைகளை இறக்கி வைப்பதில் இருப்பதில்லை. தான் சுமக்கும் சுமைகளை தன் பிள்ளைகளும் சுமந்துவிடக் கூடாது என்பதாகவே இருக்கும். யாரையும் முழுவதும் சார்ந்து இருக்காதே. காலம் மாறும்போது கைவிடப்பட்டால் கண்கலங்கிப் போவாய். யாரை நம்பியும் வாழாதே. உன்னை நீ நம்பி வாழப் பழகு. ஒருவருடைய பலவீனம் அன்பாக இருந்தால் அதனுடன் விளையாடாதே. அது உண்மையான அன்பு மட்டுமல்ல, உன் மீது வைத்திருக்கும் நம்பிக்கையும் ஆகும்.